Praise Lord, brothers and sisters.
ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. போன மாதம் கூட அந்த நான் அறிவிச்சிருந்தேன் சில காரியத்துக்காக. போன வருஷம் லேப்டாப் கூட நம்ம தேவை இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு சகோதரி அந்த லேப்டாப்புக்கு உண்டான தேவைகளை ஆண்டவர் சந்திக்கத்தக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
சகோதரி மூலம் ஆண்டவர் வந்து சந்திக்க உதவி செய்தார்.
ஆண்டவர் நிச்சயமா பேசினார். ஏன்னா அந்த ஊழியம் வந்து ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டது. இந்த ஊழியம் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டது. நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே ஊழியம் பண்ணணும்னு வாஞ்சித்ததும் கிடையாது. தேவனே ஊழியம் பண்ணுங்கன்னு சொல்லி புஷ் பண்ணனால இந்த ஊழியத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை நேசிக்கிறனால தான் நீங்கள் அதிகமாக எங்களுக்காக இந்த ஊழியத்துக்காக JasJemi யூடியூப் சேனலுக்கும் இயேசு முன்சொல்லருக்கும் நல்லா ஜெபிக்கிறீங்க. எங்களை நேசிக்கிறனால தான் இவங்க உத்தரவாதத்தோடு ஜெபிப்பீங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி prayer டீமுக்கு ஃபோன் பண்ணி ஜெபிக்க கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறீங்க, வாட்ஸ்அப்லேயோ டைப் பண்ணியோ நீங்கள் அனுப்புகிறீங்க. அதுக்கு இதெல்லாம் நேசிக்கிறனான காரணம். நீங்கள் அதிகமாக எங்களை நேசிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாத்திரமல்ல, நிறைய சந்தேகங்கள், டவுட்ஸ் கேட்குறீங்க. அதுக்கு ஆண்டவர் அந்த காரியத்துக்கெல்லாம் ஆண்டவர் நிச்சயமாக ஆவியானவர் மூலமாக சில பதில்கள் ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். உங்கள் சந்தேகங்களுக்கு ஆண்டவர் நிவர்த்தி கொடுக்குறார். நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தினால தான் நாங்கள் வந்து வீடியோவே மேக் பண்றோம். ஆவியானவர் அவங்களுடைய என்ன இருக்கு என்ன கண்டிப்பா ஒரு வீடியோ மேக் பண்ண வரும்போது குறைஞ்ச ஒரு 10-15 பேர் என்கிட்ட சொல்றாங்க, இந்த வீடியோ எனக்காகவே பேசினப்பட்டது அப்படின்னு
பேசுன மாதிரி ஆண்டவர் என்கிட்டயே பேசின மாதிரி, டைரக்டா பேசின மாதிரி.
பேசின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா ஆண்டவர் கண்டிப்பா நம்மளோடு கூட ஆண்டவர் நடக்கிறார், செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். நிறைய பேர் பாசிட்டிவான வார்த்தைகள் சொல்றீங்க, நன்றி சொல்றீங்க, சாட்சி சொல்றீங்க.
ஆமா.
எல்லாமே ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இது மாத்திரமல்ல, கடந்த மாதத்துலேருந்து நீங்கள் அந்த ஊழியம் ஆரம்பிச்சதுலேருந்தே நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. ஒரு சிலர்லாம் ஆரம்பத்துலேருந்தே கரெக்டாக பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் உதவி செய்கிறதான ஒரு மனித எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால தான் நீங்களாவே இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க யாரு அட்ரஸ் கூட தெரியாத ஆட்கள் இருக்காங்க, பேரு கூட தெரியாது, ஆனால் வருது. நான் அடிக்கடி நான் சொல்றேன், வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க,
ஆமா, யாரு வந்து எந்த ஒரு காணிக்கை வந்து நீங்க ஊழியத்துக்கு நீங்க கொடுத்தாலும் சரி, அதை வந்து நீங்க வந்து அதை வாட்ஸ்அப்ல வந்து அந்த இதை வந்து நீங்க ஒரு டைம் சொல்லிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கும் வந்து அதை கான்டாக்ட் பண்ண உங்ககிட்ட அதை உங்களுடைய prayer ரிக்வெஸ்ட் வாங்க.
தகவல் தேவனுக்கு நன்றி சொல்வதற்கும் உங்களை
நன்றி சொல்வதற்கும். முக்கியமா உங்களுடைய ஜெப குறிப்பு வாங்கி ஜெபிக்கிறதுக்கு. ஏன்னா prayer பின்னாடி வந்து இங்க யூடியூப்ல நம்ம பாக்குறோம், இன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னா ஜெபிப்பாங்களா அப்படிங்கிற இது இல்ல. நீங்க ஒவ்வொரு டைம் ஃபோன் பண்ணும்போதும் அதுல இருக்க ரெக்வஸ்ட்டுகள் எல்லாத்துக்குமே கமெண்ட்ஸ்ல வரதா இருக்கலாம், மெயில்ல வரதா எல்லாத்துக்குமே prayer பண்ண எல்லாருமே prayer பண்ணிட்டு இருக்கோம். prayer டீமும் வந்து இருந்து அதுக்காக வந்து தொடர்ந்து prayer பண்ணிட்டே இருக்காங்க. அதனால வந்து நீங்க ஒருவேளை நீங்க வந்து தகவல் வந்து இல்ல ரொம்ப நாங்க ரகசியமா இருக்கோம் அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது.
அது விட்டுங்க. அது வந்து வெளிப்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொன்னா விட்டுருங்க.
ஒருவேளை உங்களால சொல்ல முடியாது, தேவையில்ல, விட்டுருங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுக்கே ஒரு prayer ரிக்வெஸ்ட் இருந்து ஜெப உதவி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க தாராளமா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ண.
அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களை குறித்து நன்றி சொல்வதற்கும் தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கும் ரொம்ப வசதியா இருக்கும்.
நன்றி சொல்லுவதற்கும் வசதியா இருக்கும்.
இது மாத்திரமல்ல, நிறைய பேர் பொருளாக கூட உபயோகிச்சிருக்கீங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பீங்க, சால் கூட ஒரு சகோதரி போன மாசத்துல நம்ம JasJemi சிஸ்டர்ஸ்க்கு ஷால் கூட வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் இலங்கையிலேருந்து ஒரு சகோதரியெல்லாம் அவங்க ஒரு சின்ன அமௌண்ட் அனுப்புனாங்க. அனுப்பும் போதே சொல்றாங்க, ஒரு நேரம் சாப்பாடாவது நீங்க சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க ஊழியர்கள், நீங்க ஒரு நேரம் சாப்பாடாவது திருப்தியா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி.
சாப்பாடு ஊழியர்களுக்கு.
இதுக்கு முன்னால ஒரு சிஸ்டர் கூட அனுப்பியிருந்தாங்க, நீங்க வந்து ஒரு ஹோட்டல்ல போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இந்த யூஸ் பண்ணுங்க இந்த பணத்தை அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ எது சொன்னா, இதெல்லாம் ஒரு அன்பு நிமித்தமாய், எங்களை நேசிக்கிறது நிமித்தமாய், ஊழியத்தை நேசிக்கிறது நிமித்தமாய், இந்த அன்பின் நிமித்தமாய் இதை செய்றீங்க.
ஓரளவு இந்த டெக்கரேஷன் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்ல கூட நீங்க இதை பார்த்திருக்கலாம். இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தா இதுவுமே ஒரு ஆச்சரியமான ஒரு இதுதான். இதுவுமே ஆண்டவர் வந்து நாங்க ரொம்ப நாள் ஒரு மாற்றத்தை வேணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது இது இந்த மாதத்துல நடந்ததான ஒரு காரியம். இந்த மாதத்துல ஆண்டவர் வந்து சின்ன சின்னதா ஆண்டவர் வந்து எங்களுக்கு இதுக்குன்னே கொஞ்சம் ஆண்டவர் வந்து உதவி செஞ்சு ஆண்டவர் நிறைய பேர் ஏவி கொடுத்தனால இது வந்து இந்த இந்த ஒரு விஷயங்கள் வந்து பண்ண முடிஞ்சுச்சு.
காரியம் இப்படி எல்லா விதத்திலையும் நீங்க வந்து எங்களை நேசிச்சு எங்களோடு கூட அந்த தொடர்புல இருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை, இயேசுடைய ராஜ்யத்தை கட்டலாம் அப்படின்னு இணைந்து வந்ததுனால இதனுடைய பலன். இந்த மாத வாக்குத்தத்தத்தையும் பெறாம சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆகிறான்றதான வாக்குத்தத்தத்தை தான் ஆண்டவர் இந்த மாதம் வந்தார்.
தீவிரமாய் விடுதலையாகும்.
கண்டிப்பா உங்க குடும்பத்துல உங்களுக்கு பர்சனலா விடுதலை இல்லாத காரியத்துல தேவன் நிச்சயமா விடுதலை கொடுப்பார். அதனுடைய செய்தி ஏற்கனவே நேற்றுக்கு வந்த நம்ம வீடியோல திங்கட்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்தி நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து
நீங்க அதை வந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்தி வந்து திங்கட்கிழமை வரும்.
சேனல்ல
நேற்றுக்கு அந்த செய்தி வாக்குத்தத்த ஆராதனை செய்தி வந்திருக்கு, அதை பார்க்காதவங்க பார்த்துக்காங்க.
மார்ச் மாதம்
அப்புறம் ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம்.
சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
எங்களை சீஷன்னு நாமத்தின் நிமித்தமாய் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கு உண்டான பிரதிபலனை ஆண்டவர் தருவேன்னு சொல்றாரு.
பலன்.
ஏன்னா நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்பாங்க, ஊழியம் செய்யறது வந்து அவங்கவுங்க கடமை தானே, அவங்கவுங்க கடமை தானே. சில பேர் கூட சொல்றாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஊழியம் பண்ண வேண்டியது தானே, எதுக்காக நீங்க அடுத்தவங்ககிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஆண்டவர் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வர சொன்னா நாங்களும் அதை மாதிரி விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சீஷரின் நிமித்தமாய் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கு பிரதிபலன் தரேன்றார். அது எதுக்குன்னா உங்களுக்கு தான். நான் வந்து ஆண்டவருக்காக பயன்படுத்துறதான ஊழியத்து பண்ணிருந்தாங்க. எங்களுக்கு நீங்க எவ்வளவு மனப்பூர்வமாய் நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்குண்டான பிரதிபலனை ஆண்டவர் தருவேங்க.
கண்டிப்பா.
அது ஆண்டவர் இதை நான் அதோட நான் முடிச்சிருவேன்னு சொல்ல, இந்த பூமிக்குரிய பிரதிபலனையும் ஆவிக்குரிய பரலோக பிரதிபலனையும் ஆண்டவர் நிச்சயமா தருவார். ஏன்னா 147ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம்னு நினைக்கிறேன்.
சங்கீதம் 147:9. அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார்.
அப்ப இவ ஒரு சாதாரண ஒரு மிருக ஜீவனுக்கு கூட, ஒரு பறவைக்கு கூட ஆகாரம் அன்னன்னைக்கு உண்டான ஆகாரம் கொடுக்கிற தேவன் சீஷர்களுக்கும் மனிதர்களாகிய ஊழியஞ்சரவங்களுக்கும் ஆண்டவர் ஆகாரம் கொடுப்பாரு. அந்த ஆகாரம் கொடுப்பதற்கு யாரை வச்சுனாலும் கொடுப்பாரு. ஆனா உங்க மூலியமா ஆண்டவர் கொடுத்தாருன்னா அதுக்குண்டான பிரதிபலனை, அதுக்குண்டான ஆசீர்வாதத்தை, அதனுடைய உங்களுக்கு பல விதமான கட்டுகள் இருக்கும், அது எல்லாத்துக்கும் ஆண்டவர் பிரதிபலனை ஆண்டவர் உங்களுக்கு ஆண்டவர் தருவார் என்று ஆண்டவர் கர்த்தர் சொல்லுகிறார். இதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல ஆண்டவர் சொன்னதான வாக்கியம் இது. என் சீஷன் நாமத்தின் நிமித்தம் நீ கொடுத்தனா அதுக்கு நான் பிரதிபலனை நான் திரும்ப நான் தருவேன்னு சொல்றார். இப்ப நீங்க 100 ரூபாய் வச்சீங்கன்னா அதனுடைய பிரதிபலனை ஆண்டவர் தருவார். நூறத்தனையாய் தருவேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதுக்கு நான் பிரதிபலனை தருவார். நீங்க அந்த ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஏதோ ஊழியக்காரங்க கடமைக்காக நம்ம செய்யணுமே, கொடுக்கணுமே, கேட்டாங்க நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்காம மனப்பூர்வமாய் நீங்க கொடுக்குற ஒவ்வொரு காணிக்கைகளையும் ஊழியத்துக்கு பயன்படுத்துறதுக்கு தங்கும், எங்களுக்கு பயன்படுத்த தங்கும். இது வந்து எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுக்கும் அதே மாதிரி மனப்பூர்வமாய் கொடுக்கறதான அந்த ஊழியத்துல செய்வாங்க. நிறைய பேர் அந்த மனப்பூர்வமா தான் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இல்லைன்னா அந்த ஊழியம் தான் ஒரு மாசம் கூட அடுத்த ஸ்டெப்பு போயிருக்காது. தேவன் அற்புதமாய் இந்த யூடியூப் ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆகுது.
அதுல
சிறுக சிறுக ஆண்டவர் வந்து போஷிக்கிறார் உபயோகிக்கிறார்.
ஆண்டவர் வந்து போஷிக்கிறார்.
உங்களை கொண்டு
ஊழியத்துக்கும் முக்கியமா ஊழியத்தினுடைய பல தேவைகள் வந்து ஆண்டவர் வந்து இது மூலியமா நிறைய தேவைகள் வந்து சந்திக்கப்பட்டிருக்கு. நம்ம சேனல்ல நிறைய அப்டேட்ஸ் ஒன்னொன்னா அது உண்மையாமே லேப்டாப்லாம் வந்து நாங்க எதிர்பார்க்காத ஒரு இதான்.
எதிர்பார்க்காத ஒண்ணு.
அது ஒரே ஒரு சகோதரி மூலியமா ஆண்டவர் வந்து மொத்த தேவையும் சந்தித்து கொடுக்கும்போது அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு இதுதான். அது ஒரே நேரத்துல அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. லேப்டாப் நாங்களும் வாங்கிட்டோம். இந்த ஒரு மாதத்துல அந்த ஒரு தேவைகள் வந்து சந்திக்கப்பட்டது பெரிய ஒரு இது.
இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க உங்களுக்கு ஆண்டவர் ஏவுனார்னா நிச்சயமா அதை நீங்க இந்த ஊழியத்துக்கு செய்யுங்க, மனப்பூர்வமாய் செய்யுங்க.
கண்டிப்பா.
நன்மை பெற்றவங்க மனப்பூர்வமாய் செய்யுங்க. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை நம்ம கட்டலாம். ஆண்டவர் நிச்சயமா அதற்குண்டான பிரதிபலனை ஆண்டவர் நிச்சயமா தருவார். நீங்க கொடுக்கிறதான ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் சரிதான், ஆண்டவர் அதுக்குண்டான பிரதிபலனை அதுக்குண்டான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இந்த மாதத்துல கொடுத்த, சென்ற மாதத்துல கொடுத்தவங்களும், சென்ற மாதம் இந்த வருடத்தின் துவக்கம், அதுக்கு முன்னால மாதம் மாதம் கொடுக்குறவங்க, செய்தவங்க, பொருளா வாங்கி கொடுத்தவங்க. ஒரு சகோதரன்லாம் சவுதி அரேபியால இருந்து கேமரா எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். நிறைய பொருட்கள், ஸ்பீக்கராக இருக்கலாம், மற்ற ஆம்பிளிஃபயராக இருக்கலாம், சபைக்கு உண்டான லைட்டிங் செட்டப்பாக இருக்கலாம், எல்லாமே ஆண்டவர் கொடுத்ததானதான். ரொம்ப நன்றி. உங்களுக்காக உங்க குடும்பம் நிச்சயமா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நாமத்தின் நிமித்தம் கொடுத்த பிரதிபலனை இந்த பூமியிலையும் ஆண்டவர் காண செய்வார், பரலோகத்திலையும் ஆண்டவர் காண செய்வார்.
ஒருவேளை நீங்க வந்து எங்க ஊழியத்துக்கு வந்து தாங்கணும், காணிக்கை மூலியமா வந்து நீங்க தாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களுடைய Account details வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷன், ஒவ்வொரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அதை பாத்துக்கோங்க. அதுல பார்த்து நீங்க கான்டாக்ட் பண்ணி அதுல Account details வந்து ஜிபே நம்பரா இருக்கலாம், அக்கௌண்டா இருக்கலாம், ட்ரஸ்ட் அக்கௌண்டா இருக்கலாம், அவுட் சைட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் டீடைல்ஸ் இருக்கும்.
ஃபாரின்ல இருந்துன்னா அவுட் சைட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். அதுக்கும்
தெரிந்திருந்தவங்களுக்கு ஓகே, இது வரைக்கும் இப்பதான் புதுசா நாங்க பார்க்க போறோம், உங்களுக்கு புதுசா வந்து ஆண்டவர் ஏவுறாரு தரணும் அப்படின்னு நீங்க ஆவியானவர் ஏவப்பட்டு நீங்க தரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த Account details வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா நான் 790ன்னு வர நம்பர்ல வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி எதுல இது பண்ணணும்னு சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல வந்து உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் வந்து அனுப்புவாங்க.
இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் அனுப்பிடுவோம்.
நீங்க
அதில் எல்லாமே இருக்கும். ஜிபே நம்பர் இருக்கும், Account details, search number account இருக்கும். ஃபாரின்லேருந்து அனுப்புகிறதா இருந்தால் அந்த அவுட் சைட் ஆஃப் இந்தியா அதுக்கு உள்ள இருக்கும். மணி டிரான்ஸ்ஃபர் வெஸ்டர்ன் யூனியனில் உள்ளது இருக்கும், ஸ்கேன் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும்.
வாட்ஸ்அப்ல நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு அந்த டீடைல்ஸ் வந்து அனுப்புவாங்க.
நாங்கள் வாட்ஸ்அப்பில் தந்துடுவோம். நிச்சயமா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேலைக்காக நன்றி சோதரிக்கிறோம், தாழ்த்துறோம், வறுமையாக்கிறோம் ஆண்டவரை துதிக்கிறோம். சமீபத்துக்கும் தூரத்துக்கும் உள்ள தேவனாய் கடந்து வந்தபடினா நன்றி சோதரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை நேசித்து JasJemi யூடியூப் சேனலை நேசித்து ஆண்டவரே சோதரி இந்த ஊழியத்தை நேசித்து ஆண்டவரே ஜெபம் பண்ணினதான சகோதர சகோதரிகளும் ஆண்டவரே சோதரி தொடர்பு கொண்டு அவங்க நம்பி prayer ரெக்வஸ்ட் கொடுத்ததான சகோதர சகோதரிகள் ஆண்டவரே கொடுத்த பணமாகவும் பொருளாகவும் கொடுத்த தாங்கினதான மாதம் மாதமும் தாங்கினதான ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே. அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் குடும்பத்திலே காணப்படுதான எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லா விதமான கட்டுகளும் உடைக்கப்பட்டு ஆண்டவரே பெரியான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் கட்டளையிடுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. பூரணமான பூரணமான விடுதலை கட்டளையிடுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்துல கூட நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, ஒரு கலசம் சீசன் இல்ல நாமத்தின் நிமித்தம் ஊழியக்காரருக்கு நீங்க ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கு நான் பிரதிபலனை தருவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஊழியத்துக்கு நேசிச்சு கொடுத்ததான ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் சகோதர சகோதர தாய்மார்களும் பிள்ளைகளும் ஆண்டவரே பிரதிபலனை கொடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் கண் காண செவி கேட்கத்தக்க பிரதிபலனை கொடுத்து ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. நீ சொன்ன அந்த வார்த்தையின்படியே ஒரு பிரதிபலனுக்கு அடையத்தக்க நீர் உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம். இந்த பூமியில மாத்திரமல்ல பரலோகத்திலும் அதுக்குண்டான பலனை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. ஆசீர்வதி ரத்த கோட்டைகளை மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே கொடுக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ரத்த கோட்டைகளை மூடிக்கொள்ளும். நாசங்கள் மோசங்கள் அந்நிய வல்லமைகள் தந்திரங்க மந்திரங்க பில்லி சூனிய கட்டுகள் எது கிட்ட வராதபடிக்கு தேவ தூதரை வைத்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம். திரு கரத்தில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. நிறைய பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும், பிரதிபலனை கொடுக்குமாறு ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி,
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.